2 உருளைக்கிழங்கு, ஒரு 3 ட்ராப் மட்டும் ஆயில் சேர்த்துக்குவோம். அந்த உருளைக்கிழங்கு வதக்க போகிறோம். வெங்காயம்லாம் தோசையோடு போடும்போதே வெந்துடும். இந்த உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் வேகாமல் இருக்கும். அதனால் அதை மட்டும் முதல்ல வதக்கிக்க போகிறோம். உருளைக்கிழங்குல உப்பு சாரணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ வெந்துருச்சு, கலரும் மாறிடுச்சு. எடுத்துருவோம். அரை ஸ்பூன் ஜீரகம், இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், தக்காளி பழத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சதைப்பகுதியை எடுத்துட்டு தோலை மட்டும் நறுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு. இந்த கப்பில் தான் நான் மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோம். மொத்தம் 3 கப்பு தண்ணி எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கணும். இதில் பெப்பர் 6 ஸ்பூன். இப்போ மாவு ரெடி, நம்ம ஊற்றலாம். இதுக்கு மாவு வந்து தண்ணியாக இருக்கணும், நல்லா தண்ணியாக இருக்கணும். அரிசி மாவு வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் கெட்டியாக வரும். அப்படி கெட்டியாக வந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. கேழ்வரகு மாவு 1 கப் எடுத்திருக்கேன். ராகி மாவு, ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப்பு.
அரிசி மாவு அரை கப்பு, தேவையான அளவுக்கு உப்பு, மிளகு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு மாதிரி போடாமல் கொஞ்சம் கடிபடுற மாதிரி போடணும் மிளகு. சீரகத்தையும் கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்குவோம். 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் பச்சை மிளகா 2 மிளகா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 5 பருப்பு நறுக்கி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் போடுறேன், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம், எந்த வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் ராகி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 கப் தண்ணி. ரவை தோசைக்கு மாவு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரவை ஊறுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுவோம். 10 நிமிஷம் கழித்து நம்ம தோசை ஊற்றலாம். அப்போ இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். திரும்ப ஒரு 1/4 கப் தண்ணி. நல்லா கிறிஸ்பியான rava dosa ready. Welcome to healthy food kitchen. இன்றைக்கி நம்ம மாவு அரைக்காமல் அடை தோசை செய்ய போகிறோம். ஊற வைக்கவும் தேவையில்லை. 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரவை வந்து அரை கப் எடுத்திருக்கேன். அரிசி மாவு எந்த அரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். 1 கப் எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராம் 200 கிராம் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நச்சுக்கிட்டு வந்துடுவோம். அப்படி போட்டோம்னா நமக்கு வாசம் இருக்காது. இது 200 ml cup. 3 tumbler 600 ml தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் அரை ஸ்பூன்.
இதில் நம்ம நுணுக்கி வச்சிருக்க சோம்பு, சீரகம், இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ சேர்க்குறேன். தேங்காய் பூ சேர்க்கும்போது ரொம்ப அடை வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஆறி போச்சுனாலும் உங்களுக்கு வழுத்து போகாமல் ஹார்டாகாமல் இருக்கும். இதில் 1 கப் அளவுக்கு வெந்தயக்கீரை, அதாவது 2 கைப்பிடி அளவுக்கு. அரிசி மாவு போடையில் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அரிசி மாவு வந்து வறுத்த மாவாக இருந்தால் உங்களுக்கு இப்படி போடும்போது கட்டிப்படாது. வறுக்காத மாவாக இருந்தால் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால நீங்கள் வறுக்காத மாவாக இருந்தால் லேசாக வெறும் கடாயில் வறுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து ரவையை ஊற வச்சும் பண்ணலாம். ஆனால் ரவையை நீங்கள் ஊற வைக்கணும்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இதை அப்படியே ஆற விட்டு நம்ம அடையாக தட்டி போட்டுடலாம். அடுப்பை அமர்த்திடுவோம். கொஞ்சம் சூடு ஆற விட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். மாவை அரைக்காம ஹெல்த்தியான வெந்தயக்கீரை அடை தோசை ரெடி. ரொம்ப ருசியாக இருக்குது, நல்ல டேஸ்டாகவும் இருக்குது. Thank you. சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். என்னுடைய அவல் வந்து கொஞ்சம் கனமாக தான் இருக்குது. ரொம்ப லேசாக இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. இதை நான் ஒரு தடவை அலசிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வைக்க போகிறேன். 150 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு தடவை அலசிட்டேன். இப்போ தண்ணி வந்து கரெக்டான அளவு, அதாவது மூழ்கிற அளவுக்கு ஊற்றி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா நொச நொசன்னு போயிடும். இது வந்து உதிரியாக இருக்கணும். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு அன்னாச்சி பூ, பட்டை கொஞ்சம், ஒரு பிரியாணி லீஃப். இதில் ஒரு 4 பூண்டு மட்டும் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 6 வெங்காயத்தை நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கேரட் 1 கப், பீன்ஸ் 1 கப், தேவையான அளவுக்கு உப்பு, முட்டைக்கோஸ் 1 கப். இதில் முளைக்கட்டின பாசி பயறு, இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். அந்த காய்கறி கொஞ்சம் வெந்துடும். இதில் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பெப்பர். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா வடிச்சிருங்க. காய்கறி முழுசாக வேகணுங்கிறதுல அரை வேக்காடாக இருந்தால் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். சோயா சாஸ் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன். இப்போ இதில் அவலை சேர்த்துருவோம். நான் அவல் வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்படி உதிரியாக இருக்கணும் அவல், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you. 1 cup ரவை எடுத்திருக்கேன். இதை பவுடர் பண்ணிக்கின்றோம். இப்போ இதில் இஞ்சி கொஞ்சம், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 2 மிளகாய், இதை திரும்ப சேர்த்து அடிச்சுக்குவோம். இதில் 2 டீஸ்பூன் கோதுமை மாவு, 1/2 கப் அளவுக்கு தயிர். தயிர் ரொம்ப புளிக்காத தயிராக இருந்தால் நல்லது. தேவையான அளவுக்கு உப்பு, மல்லித்தழை, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த அளவுக்கு லிக்யூடாக இருக்கணும். இப்போ பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். 5 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம்.
ஒரு ஸ்பூன் ஆயில், 1/4 ஸ்பூன் கடுகு, சீரகம் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, சில்லி ஃப்ளேக்ஸ் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீ தேங்காய் பூ ஒரு ஸ்பூன் மட்டும். சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you. Welcome to healthy food kitchen. இப்போ கொள்ளு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நான் வந்து ஊற வச்சு அடுத்த நாள் நீங்கள் துணியில் கட்டி வச்சிங்கன்னா இந்த மாதிரி முளை விட்டுரும். உங்களுக்கு முளை விட்டு நீங்கள் அரைக்கணும்னாலும் ஓகே, இல்லாட்டி நீங்கள் ஊற வச்சாலும் ஓகே தான். 8 மணி நேரம் ஊற வைக்கணும். ஆனால் அரை கப் எடுத்து ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்குவோம், ரொம்ப நைஸாக வேண்டாம். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய். ஏன்னா கொள்ளு வந்து ரொம்ப ஹீட்டு, தேங்காய் குளிர்ச்சி, அதனால கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். கொள்ளு மட்டும் சேர்த்து நீங்கள் தேங்காய் சேர்க்காம ரொட்டி செஞ்சீங்கன்னா ஹார்டாக இருக்கும். அந்த தேங்காய் பூ வந்து சாஃப்ட் பண்ணி கொடுக்கும் ரொட்டியை. ஒரு சுற்று சுற்றிக்குவோம். தேங்காய் பூவும் கொள்ளும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிட்டோம். அரிசி மாவு 1 கப் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், மல்லித்தழை கொஞ்சம். நீங்கள் முருங்கைக்கீரை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா மார்னிங் செய்யணும், நைட் வந்து முருங்கைக்கீரை போட்டு செய்யக்கூடாது. இதோட நம்ம அரைச்சது, நம்ம அரைக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சமாக போட்டுக்குவோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குவோம்.
தண்ணி வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றினேன். தேங்காயில் இருக்க நீர் சத்து, கொள்ளு ஊற வச்சதுனால அதில் இருக்கிறது எல்லாம் போதும். பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா விதையை எடுத்துகிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். உரப்பு எங்களுக்கு ரொம்ப தேவையில்லைங்கிறதுனால. பச்சை மிளகாய் ஆரம்பத்திலே போட்டு நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப உரைக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரொட்டியாக தட்டிடுவோம். ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒன்று இப்போ பிச்சு காமிக்கிறேன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான்வெஜ் ரெசிபி மாதிரி இருக்குது. 50 கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். சோயா பால்ஸ் ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம் அதை வெந்நீரில். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பால் நல்லா வெந்துருச்சு. இதை வடிச்சிருவோம். இப்போ இது தண்ணி இல்லாமல் நல்லா இறுக்கமாக புழிஞ்சிருவோம். அரிசி மாவு 3 டீஸ்பூன், கடலை மாவு 4 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன், 1/2 டீஸ்பூன் வரும். சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், கரம் மசாலா இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது 1/2 டீஸ்பூன், பெரிய வெங்காயம் 1, குடமிளகா பாதி குடமிளகா போட்டிருக்கேன், ஒரு தக்காளி பழம். இது வந்து நாட்டுப்பழம் போட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி விடும், அதனால் வந்து பெங்களூர் பழம் போட்டுக்கோங்க. மல்லித்தழை, மிளகாய் நுணுக்கி வச்சுருக்கேன் ஒரு மிளகாயை, ஒரு 1/2 டீஸ்பூனான சில்லி ஃப்ளேக்ஸ், இதில் ஒரு முட்டை, தேவையான அளவுக்கு உப்பு.
தண்ணியே சேர்க்க வேணாம். முட்டையும் தக்காளி பழம் வெங்காயத்தில் இருக்க நீர் சத்தும் போதும். பட்டர் பேப்பரில் ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.